Ahaa Visu அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சாதுரியம், TACT. ஒருவன் ஒரு ஊரில் எந்த வேலையும் இல்லாமல் பொழுதை போக்கிக் கொண்டே இருந்தான். அவனை பார்ப்பவர்களெல்லாம் இவன் வேலை வெட்டி இல்லாதவன், வேலை வெட்டி இல்லாதவன் என்று கிண்டலாக பேசிக்கொண்டே தினந்தோறும் இருந்தார்கள். அது அவனுக்கு மிகவும் மன உளைச்சலாக இருந்தது. சரி, என்ன செய்வது என்று நினைத்து அரசனிடம் போய் ஏதாவது ஒரு வேலை வாங்கி கொள்ளலாம் என்று அரசவைக்கு சென்று அரசனை சந்தித்து தன்னுடைய குறையெல்லாம் சொன்னான். அரசன் சொன்னான், நீ என்ன வேலை பார்ப்பாய் என்றான். நீங்கள் எந்த வேலை கொடுத்தாலும் பார்க்கிறேன் என்று சொன்னான். மந்திரிகளோடு அரசன் கூடி ஆலோசித்து, சரி, இவனுக்கு கடலில் அலைகளை எண்ணுகின்ற வேலையை கொடுப்போம் என்று சொல்லி அவனை நாளை முதல் நீ கடற்கரைக்கு சென்று அங்கு வருகின்ற அலைகளையெல்லாம் எண்ணி ஒரு நாளைக்கு எவ்வளவு அலைகள் வருகிறது என்று சொல்ல வேண்டும் என்று சொல்லி, இதற்கு உனக்கு எவ்வளவு சம்பளம் வேண்டும் என்று அரசன் கேட்டான். அதற்கு அவன் சொன்னான், ஐயா, எனக்கு சம்பளம் எதுவும் வேண்டாம். நீங்கள் அரச முத்திரையோடு இவனுக்கு அரசவையில் வேலை கொடுத்திருக்கிறேன். இவன் தினசரி கடற்கரையில் அலையை எண்ண வேண்டும் என்று ஒரு ஆர்டர், ஒரு அரசு முத்திரையிட்ட ஒரு நற்சான்றிதழ் கொடுத்தால் போதும், அந்த ஒரு பேப்பரை வைத்துக் கொள்கிறேன், எனக்கு சம்பளம் வேண்டாம் என்றான். அரசனும் அவ்வாறே செய்தான். இவன் மறுநாள் காலை கடற்கரைக்கு சென்று அங்கு வருகின்ற அலைகளை எல்லாம் எண்ண ஆரம்பித்தான். அது சமயம் கடலில் மீன்பிடிக்கச் செல்கின்ற மீனவர்கள் எல்லாம் கடற்கரையில் இறங்கப் போனார்கள். இவன் உடனே, இறங்காதீர்கள், அரசன் எனக்கு ஆணையிட்டிருக்கிறார், இந்த அலையெல்லாம் நான் எண்ண வேண்டும், அரச முத்திரை உள்ள ரசீது இதோ, நீங்கள் கடலில் இறங்கக்கூடாது என்றான். ஐயா, நாங்கள் மீன் பிடித்து பொறுத்து தொழில் செய்பவர்கள், எங்களுக்கு அதுதான் வேலை என்றான். அப்படி என்றால் நீங்கள் என்னிடம் ஒரு டோக்கன் வாங்கி கொள்ளுங்கள், அந்த டோக்கனை வைத்துக்கொண்டு நீங்கள் கடலில் இறங்கலாம். ஒரு டோக்கன் 10 ரூபாய் என்று டோக்கன் விற்க ஆரம்பித்தான். சரி என்று அவர்களும் 10 ரூபாய் கொடுத்து ஒரு டோக்கன் வாங்கி கொண்டு அனைவரும் கடலில் இறங்கி மீன் பிடிக்கச் சென்றார்கள். இப்படியே போய்கொண்டிருந்தது. 2 வருடம் கழித்து அரசன் இவன் என்ன வேலை செய்கிறான் பார்ப்போமே என்று கடற்கரைக்கு வந்தால் அங்கே கடற்கரை பெரிய மாளிகை கட்டி அழகாக அதில் உட்கார்ந்து சிம்மாசனத்தில் உட்கார்ந்திருந்தான். இவனுடைய வேலையை 2-3 ஆட்கள் பார்த்து கொண்டிருந்தார்கள். விசாரித்த பொழுது இவன் அந்த அரசனுடைய ஆணையிட்ட ரசீதை காண்பித்து பணம் சம்பாதித்து கொண்டிருக்கிறான் என்று தகவல் தெரிந்தது. எவ்வளவு சாதுரியமாக ஒருவன் வேலை செய்து சம்பாதித்து பெரிய பணக்காரன் ஆகியிருக்கிறான் பார்த்தீர்களா என்று அரசன் மந்திரியிடம் சொன்னான். இவனுடைய சாதுரியத்தை அனைவரும் மெச்சினார்கள். இதையெல்லாம் லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப்.